அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய திருத்தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயம் என்கிற தலைப்பின் கீழ் நபிகள் பெருமகனார் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பல தருணங்களில் பயந்திருக்கிறார்கள். அந்த பயத்தை சில நேரங்களில் ரசூலுல்லாஹ் வாய் வார்த்தையாக சொல்லியும் இருக்கிறார்கள். நம்மை போன்று உலக காரியங்கள் குறித்து பயப்படுகிற நபர் அல்லாஹுடைய தூதர் கிடையாது. நமக்கு மௌத்து வந்துருமோங்கிற ஒரு பயத்தில் நாம் இருப்போம், வறுமை ஏற்பட்டு விடும், நோய் ஏற்பட்டு விடும் என்ற கவலையில் நாம் இருப்போம், அல்லது குடும்பத்தை எதிர்காலத்தை குறித்த ஒரு கவலை நம்முடைய உள்ளத்தில் இருப்பதை போன்று ரசூலுல்லாவுக்கு இது போன்ற கவலைகள் ஏற்பட்டது கிடையாது. ஆனால் அதிகமான பயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்று தன்னுடைய மறுமையை நினைத்து, அதைவிட அதிகமாக தன் சமுதாய மக்களின் மறுமையை நினைத்துத்தான் நபி அவர்கள் அதிகமாக பயந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்துல பயப்படுறாங்க அப்படின்னா அது உண்மையில் நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு இடமாகத்தான் இருக்கும். அவசியமற்ற காரணமற்ற இடத்துல ரசூலுல்லாஹ் பயப்பட மாட்டாங்க. ஒரு முறை மதீனா நகரத்துல ஒரு மிகப்பெரிய சப்தம் ஏற்படுகிறது. நம்ம பல முறை கேட்ட ஒரு நபிமொழி தான். சஹாபாக்கள் எல்லோரும் வெளியே வந்து பார்க்கறாங்க, அது எதுவும் நமக்கு யுத்த களத்தை உருவாக்குகிற சப்தமா, எதிரிகள் எதுவும் உள்ள வந்துட்டாங்களா என்ற பதற்றத்தோடு எழுந்து வெளியே வந்து நின்று பார்க்கும் பொழுது சப்தம் ஏற்பட்ட திசையில் இருந்து ஒரு குதிரையில் ஒரு மனிதர் வருகிறார். கொஞ்சம் நெருங்கி வர வர தெரியுது வந்தது யாரு? ரசூலுல்லாஹ். அப்ப சப்தம் ஏற்பட்ட உடனே ரசூலா கிளம்பி போயிட்டாங்க குதிரையில். தனக்கான ஆள் பலங்களை உருவாக்கி கொண்டு போகல, தனக்கு உடலுக்கு தன் உயிருக்கு பாதுகாப்பானவர்களை சூழ வைத்து கொண்டு போகல. உடனே போறாங்க, என்ன பிரச்சனை பார்க்கறாங்க. ஒரு பிரச்சனை கிடையாது, எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிருங்க அப்படின்னு நபி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் நாம பயப்படுற விஷயத்துக்கெல்லாம் ரசூலா பயந்தது இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்திற்கு பயப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள் என்றால் அது உண்மையில் கவனிக்க வேண்டிய, அதே நேரத்தில் நபி அவர்கள் பயந்ததை விட நாம் அதிகம் பயப்பட வேண்டிய சில காரியங்கள் அதில் இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பயந்த காரியத்தில் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் என்று எடுத்துக்கொண்டால், ரசூலுல்லாஹ் இரவு தொழுகை குறித்த காரியம் சமுதாயத்திற்கு சிலது சுமையாக மாறிவிடுமோ என்று பயந்திருக்கிறாங்க. ரமலானுடைய பொழுது அந்த இறுதி பத்தில் ஒற்றப்படை இரவுகள்ல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் 21வது இரவு பள்ளியில் நின்று தொழுது கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் யாருக்கு முன்னறிவிப்பு செய்யல, நீங்களாம் வாங்க இந்த டைம்ல நம்ம ஜமாத்தா தொழுவோம் ரசூலுல்லாஹ் சொல்லல. மார்க்கத்துல ஜமாத்தா தொழுவது தப்பும் கிடையாது. ஆனா நபியினுடைய காலத்துல நபி தொழ வைத்து பின்னால் மக்கள் தொழுவார்களே ஆனால் இது வளமையாக்கப்படும் போது ரசூலாக்கு ஒரு பயம் வருது. 21வது இரவு ரசூலா நிக்கிறாங்க, சஹாபாக்கள் வராங்க. 22வது இரவுல நேற்றைய விட இன்னைக்கு கூட்டம் கூடுது. பொதுவா ரமலான்னாலே மக்களுக்கு இயல்பா ஆசைகள் கூடிரும். ரசூல்லா தொலை வைக்கிறாங்க, சஹாபாக்கள் பின்னாடி நிக்கிறாங்கன்னா அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. 23வது இரவு வருது, அதை விடவெல்லாம் கூட்டம் அதிகமாகுது. 24வது இரவு சஹாபாக்கள் எதிர்பார்க்கிறாங்க, ரசூல்லா வரல. ரசூல்லாக்கு நல்ல தெரியும் தோழர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முந்தின இரவே ரசூல்லா சொல்லியிருக்கணுமா இல்லையா, இன்னைக்கெல்லாம் எதிர்பார்க்காதீங்க நான் வரமாட்டேன், வீட்டிலே தொழுதுட்டாலான்னு படுத்துருங்க அப்படி சொல்லியிருக்கணும்ல. ரசூல்லா சொல்லவும் கிடையாது, அந்த நாள் வரவும் இல்லை. ரசூல்லாவுக்கு நல்லா தெரியுது இவங்க காத்து கொண்டிருக்கிறாங்க. மறுநாள் பகல் பொழுதுல ரசூல்லா தன் தோழர்களை அழைத்து சொல்லுகிறார்கள், நீங்க தொழுகைக்காக காத்து கொண்டிருந்தது எனக்கு தெரியுங்கிறாங்க. நல்ல தெரியும், நீங்க ரசூல்லா இப்ப வந்துருவாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க அப்படி நீங்க வெயிட் பண்ணது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க, இன்னி ஹஷீத்தான் துக்தபா அலைக்கும் ஸலாத்துல் லைல், நான் பயப்படுவதெல்லாம் உங்கள் மீது இந்த தொழுகை கடமையாக்கி விடப்படுமோ என்பதை பற்றி தான் எனக்கு ஒரு கவலை. 5 வேளை தொழுகை, 50 வேளையை மூசா அலைஹிஸ்ஸலாம் தடுத்தாங்க, வேண்டாம் அல்லாட்ட கேளுங்க, சமுதாயம் தாக்கு பிடிக்காதுன்னு சொன்னதுனால குறைச்சோம். இந்த 5 மறுபடியும் கூட்டுற நிலை கொண்டு போய் விட்டுறக்கூடாது, நான் கூட்டி விட்டுருவானோ அதிகப்படுத்தி விடுவானோ என்று எனக்கு ஒரு பயம். இதை பார்த்தல்ல கடமையாக்கிட்டாம்னா இப்ப ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க, இனி கடமை ஆகாது. ரசூலுல்லாஹ் வாழக்கூடிய நேரத்தில் எது வேண்டுமானாலும் கடமை ஆகலாம். ஃபர்லு சுன்னத்தாகும், சுன்னத்து நஃபீல் ஆகும், ஒரு நஃபீல் இல்லாம போகும், சட்டம் கூடும் குறையும் எல்லாம் எது எப்ப நடக்கும்? நபி ஹயாத்தா இருக்கும்போது. அதனால் இது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்னு நபி அவர்கள் சொன்ன செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதே போன்று இன்னொரு பிரபலியமான ஒரு நபி மொழிதான். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், லவ்லா நஷுக்காலா உம்மத்தி அமர்த்துகும் பிசிவாக் ஐந்த குல்லி சலா, என் சமுதாயத்திற்கு சிரமம் ஏற்பட்டு விடும் என்ற பயம் எனக்கு இல்லை என்றால், அந்த கவலை எனக்கு இல்லைன்னா, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு முறை நீங்கள் ஒளி செய்யும் பொழுதும் பல் துலக்கும்படி உங்களுக்கு நான் கட்டளையிட்டிருப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன் சமுதாயத்தின் மீது வழிபாடுகளை குறித்த சுமைகள் சுமத்தப்பட்டுமோன்னு ஒரு பயம் ரசூலுக்கு எப்போது இருந்துகிட்டே இருக்கு. அதனால தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஒரு நபிமொழி, சஹீஹ் புகாரில் நீங்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய வழிபாடு நமக்கு எப்போதும் தெரியும். அது இரவு தொழுகை, நோன்பு, தான தர்மம், எந்த ஒண்ணை எடுத்துக்கிட்டால் ரசூல்லா ரொம்ப அதிகமாக ஈடுபடுவாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, உண்மையிலே ரசூல்லா ஆசைப்பட்டது இவ்வளவு கிடையாது, இதை விட அதிகமா ஆசைப்பட்டாங்க இன்னும் செய்யணும்னு. ஆனா ரசூல்லாவை பல நேரத்தில் அமல் செய்ய விடாம தடுத்தது, இதை பார்த்துட்டு மக்கள் செய்வாங்களோ, செஞ்சிட்டா மக்களுக்கு கடமை ஆயிடுமோங்கிறதுனால தான் சில ஆசைகளை ரசூல்லா கட்டுப்படுத்தி வச்சாங்க. வேண்டாம், அந்த அமல் செய்ய வேண்டாம், விட்டுருவோம், இதை அதிகப்படுத்த வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் பிரியப்பட்ட பல அமல்களை செய்யாமலே போய்விட்டார்கள் என்பதை சஹீஹ் புகாரி போன்கிற ஹதீஸ் கிரந்தத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அமல்கள் குறித்து அதை அதிகப்பற்றக்கூடாதுன்னு கவலைப்பட்ட மாதிரி, பயந்த மாதிரி குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் பயந்திருக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த செய்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரினுடைய 129வது நபிமொழி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் லக்கி அல்லாஹ் லா யுஷ்ரிக் பிஹி ஷையா, யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ்வை சந்திக்கிறாரோ, அப்ப மௌத்தாவறாருன்னு அதுக்கு அர்த்தம். மரணத்துக்கு அப்புறம் அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கான நேரம் வரும். அப்ப மரணிக்கும் போது ஒருத்தர் அல்லாஹ்க்கு ஷிர்கு வைக்காமல் இணை வைக்காமல் மரணித்து விடுவாரே ஆனால் அவர் எங்கே செல்வார் என்றால் தஹலல் ஜன்னா, சுவனத்தை அடைவார் அப்படிங்கிறாங்க. இந்த செய்தியை சொன்ன உடனே இதை கேட்ட ஒரு நபித்தோழர் யார் என்றால் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு பஷீரு நாஸ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த செய்தியை போய் நான் மக்கள்கிட்ட சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை பல முறை ஞாபகப்படுத்தி இருக்கிறாங்க. கடுகளவு ஈமான் கொண்டவர்கள் நரகத்திலிருந்து எப்படி தப்பிச்சிருவாங்க அப்படின்னு பல செய்திகள் இருக்கு. ஷிர்கு வைக்காமல் வேற பாவத்தில் ஈடுபட்டு ஒரு முஸ்லிம் மனிதர் மறுமையில நின்னா நான் அவர்களுக்காக பரிந்துரை பேசுவேன், சொர்க்கத்துக்கு கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சில செய்திகள் பார்க்க முடியுது. இப்படி நபி நிறைய இடத்துல நிறைய இந்த மாதிரி செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த செய்தியை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் போய் இதை மக்கள்கிட்ட சொல்லட்டுமா, ஷிர்கு வைக்காம அல்லாஹ்வை சந்திச்சா அவர் சொர்க்கம் போயிருவாருங்கிற செய்தி நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், லா இன்னி அகாஃபு ஐ எத்தக்கிலோ, வேண்டாம் நீங்க சொல்லாதீங்க, மக்கள் இதையெல்லாம் காரணம் வச்சு அமலை குறைச்சிருவாங்களோன்னு பயப்படுறேன் நான், அங்க அதிகப்படுத்திடுவாங்களோன்னு பயந்த ரசூல்லா அதிகப்படுத்தவும் வேண்டாம், ஒரு நியூட்ரலா போய்கிட்டே இருக்கணும், அதே நேரத்துல குறைஞ்சிடும் கூடாது, அதான் எல்லாம் மன்னிச்சிருவாம்ல, எதுக்கு போட்டு கொஞ்சம் கூடுதலா தோழ வேண்டிய அவசியம் இல்லையே, கூடுதலான நோன்பு, கூடுதலான தான தர்மம், கூடுதலான உம்ராக்கள், ஹஜ்ஜி, இது மாதிரி அமலை கொஞ்சம் கூட்டணும் அவசியம் இருக்குதா? எப்படி சொர்க்கம் போக தான் போறோம், ஷிர்கு வைக்காத அத்தனை பேரும் சொர்க்கத்தை கொண்டு போய் சேர்க்க தான் போறான். எதுக்கு நன்மை செய்யணுங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா மக்களை என்ன ஆக்கிரணும், அமல்களை குறைக்க வைத்து விடும். எனவே நான் அது குறித்து நான் பயப்படுகிறேன், நீங்க என்ன செய்யாதீங்க இதை மறுபடி. அப்ப இந்த செய்தி வரக்கூடாதுங்கிற எண்ணம் இல்லை, ரசூல்லா ஒரு செய்தி சொல்லிட்டு மறைக்க சொல்றதுங்கிற நோக்கம் இல்லை, இதையே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காதீங்க, மக்கள் அதில் அலட்சியம் ஆயிடுவாங்க, ரொம்ப பொடும்போக்காக மாறிவிடுவார்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மறுமை சார்ந்த நிகழ்வுகள்ல ஒரு பயந்த நிகழ்வு என்று எடுத்துக்கொண்டால், ரசூலுல்லாஹ் கடுமையான முறையில வறுமையில் பசியில் இருந்தார்கள் என்பதை நம்ம பல நிகழ்வுகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி ஒரு முறை நபி அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு வராங்க. வீட்டினுடைய படுக்கை பாயை வந்து ரசூலுல்லாஹ் உதறும் பொழுது ஒரு பேரிச்சம்பழத்தை ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. இந்த பேரிச்சம்பழங்கிறது ஒரு அற்பமான ஒரு பொருள். கீழே கடந்து எடுக்கிற அற்ப பொருள் இருக்குதே, அதை உரியவர்கிட்ட கொடுக்கணுங்கிறதுலாம் சட்டம் கிடையாது. தாராளமா நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மார்க்கத்துல பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது, பாவத்தை தரக்கூடிய ஒரு காரியம் கிடையாது. ரசூலுல்லாஹ்க்கு உண்மையிலே வந்து பசியில இருக்கிறாங்க. கிடைச்சது வந்து பிரம்மாண்டமான தங்கமோ வெள்ளியோ கிடைக்கல, ஒரு பேரிச்சம்பழம் கிடைச்சிருக்கு. எடுத்து சுத்தம் பண்ணி வாயில போட்டு போயிருக்கலாம். இது ஏதோ பாவமா இது? இதையெல்லாம் கணக்கு வச்சா அல்லாஹ் கேட்பான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் உண்மையிலே பிடிக்கணும்னு முடிவெடுத்தா பேரிச்சம்பழத்தை விட அற்பமானதுக்கு பிடிப்பான். அவன் நினைச்சா முடியும், ஆனா அவன் செய்ய மாட்டான். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அஃபூன், அவன் நிறைய இடத்துல அலட்சியம் பண்ணி விட்டுருவான். லைலத்துல் கத்ர் இரவுல ரசூலா சொல்லி கொடுத்தாங்கல்ல, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ அதிகமாக அலட்சியம் செய்வோன். அல்லாஹ் விட்டுக்கிட்டே இருப்பான். விட்டு கொடுக்கறதுங்கிறது அல்லாஹ்க்கு பிடிச்ச ஒரு பண்பு. எங்களை நீ மன்னிச்சிருந்தா ரசூலா அந்த துவாவே சொல்லுவாங்க. அப்ப இறைவன் எல்லாத்தையும் நூல் பிடிச்ச மாதிரி விசாரிச்சான்னு வைங்க, மறுமையில ஒரு உயிர் கூட சொர்க்கம் போய் சேர முடியாது. திருக்குர்ஆன் பேசுகிறது, பாவம் செய்த காரணத்தினால உயிர்களை உடனே பிடிக்கிறதா இருந்தா ஏதாவது ஒரு உயிர் மிஞ்சுமா? அல்லாஹ் கேட்கிறான், ஏதாவது ஒரு உயிர் மிஞ்சுமா? மொத்த மனித குலம் மொத்த படைப்பு சேர்ந்து அழியணும். அப்ப அல்லாவை பொறுத்த வரைக்கும் மேம்போக்காத போய்கிட்டு இருக்கிறான், விட்டுருவோம் அப்படின்னா விடுறான். இந்த பேரிச்சம்பழத்துக்கு அல்லாஹ் விசாரிக்க போறான். நம்மளை விட ரசூலாக்கு நல்லா தெரியும். ஆனால் ரசூலுல்லாஹ் பயந்தது பேரிச்சம்பழம்னு பார்க்கல, சம்பந்தம் இல்லாம பேரிச்சம்பழம் வீட்டுல இருக்குது. வீட்டுல இருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும், சம்பந்தமே இல்லாம இருக்குது அப்படின்னா ஒருவேளை பள்ளியில் இருந்த ஜக்காத்து பொருள் உள்ள வந்திருக்குமோ, அங்கதானே வச்சிருக்கிறோம். மக்கள்கிட்ட இருந்து வாங்கிய பொருளாதாரம் மக்களுக்கு போய் சேர்ற அங்கதான் வச்சிருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு பள்ளிக்கு ஒரு திரை தான் டிஃபரெண்ட். ஒருவேளை செதறி உளுந்திருந்தா இது ஜக்காத்து இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஜக்காத்தை இருந்தா எனக்கு கம்ப்ளைண்ட் ஆயிரும், என்னுடைய மறுமை வாழ்க்கையில விசாரணையில் வந்து இது நிற்கும். அதனால எதுக்கு தேவையில்லாத வேலை, ரசூலுல்லாஹ் அதை தூக்கி எறிந்தார்கள் என்பதை ஹதீஸ்கள்ல நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று உலக ரீதியான மோகத்தை குறித்தும் நபி அவர்கள் எச்சரிக்கை செய்த ஒரு நபி மொழியை பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் உஹது யுத்தத்துல கொல்லப்பட்டவர்களுக்கு 8 வருஷம் கழிச்சு தொலை வைக்கிறாங்க. உஹது யுத்தம் ஹிஜ்ரி 2ல நடக்குது.
அப்பவே ரசூலா தொலை வச்சிருக்காங்க. 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். 35 குழி தோன்றாங்க. ஒவ்வொரு குழிக்கும் 2 நபித்தோழர்கள் வீதம் அடக்கம் செய்தார்கள். ஆனா ரசூலா அங்க தொலை வைக்கல. நேரம் இல்லாமலாம் கிடையாது. ரசூல்லாக்கு கட்டளை வரல தொலை வைக்கணும்னு சொல்லி. ஒரு 8 வருஷம் கழிச்சு அந்த நபித்தோழர்களுக்கு ரசூல்லா மதீனாவில் வைத்து தொலை வைக்கிறாங்க. வாங்க உஹதுல மௌத்தா போனவங்களுக்கு நம்ம தொலை வைப்போம் அப்படின்னு ரசூலா தொலை வைக்கிறாங்க. அப்படி தொலை வைத்து விட்டு ரசூலா பல தகவல்களை பத்தி பேசுறாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, நான் இங்க இருந்துகிட்டே அல் கௌசரை பாக்குறேன்னு ஒரு செய்தி சொல்றாங்க. பூமியினுடைய கருவூலங்களுக்கான சாவி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. அப்படி சொல்லிக்கொண்டே வரும்போது நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னி வல்லாஹி மா அகாஃபு அலைக்கும் அன் துஷ்ரிக்கு பாதி, மக்களே எனக்கு பின்னால் நீங்கள் ஷிர்கு வைத்து விடுவீர்கள் என்று எனக்கு பயமே கிடையாதுங்கிறாங்க. இது ரசூலா நம்மளை பார்த்து சொன்னதில்லை, சஹாபாக்களை பார்த்து சொன்னது. அவங்க ஷிர்கு விஷயத்துல அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. எனக்கு பிறகு நீங்கள் இணை வைத்து விடுவீர்கள் என்று எனக்கு பயம் இல்லை. வலாக்கி அகாஃபு அலைக்கும் அன் தனாஃபசு ஃபீஹா, மாறாக உலக காரியத்தில் நீங்கள் மூழ்கி அதிலே போட்டியிட்டு அப்படியே நீங்கள் அழிந்து விடுவீர்களோ என்றுதான் எனக்கு பயம். இதை ரசூலா யார் விஷயத்துல பயப்படுறாங்க? இரையச்சவாதிகளை உருவாக்குன ஒரு கூட்டம். அந்த கூட்டம் கண்டிப்பா நம்ம அல்லாஹ் அறிவான், அவர்கள் பெரும்பாலும் அவர்கள் வழி தவற வாய்ப்பு கிடையாது. அப்படிப்பட்ட ஒழுக்கமிக்க, இரையச்சமிக்க, மார்க்க பேணுதல் மிக்க ஒரு கூட்டத்தை ரசூலா உருவாக்கிட்டு எப்ப பேசுறாங்க? ஆரம்ப காலத்துல பேசினா அது வேற. ஏறத்தாழ ரசூலா மௌத்து நெருங்கிட்டாங்க. இன்னும் சில மாதங்களை மரணிக்கிற அளவுக்கான நேரத்தை அடைஞ்ச நேரம் ரசூல்லா சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பயம் என்ன தெரியுமா, நீங்க ஷிர்கு வைப்பீங்கன்னா பயம் கிடையாது, அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாயிட்டீங்க, ஷிர்கு கூடாது, அது எந்த அளவுக்கு வெறுக்கணுங்கிற இடத்துக்குலாம் வந்துட்டீங்க. ஆனா பயம் எங்க இருக்குன்னா, துன்யாவில போட்டி போட்டு மௌத்தா போயிருவீங்களோ, இதுலயே மூழ்கிருவீங்களோ, மறுமையெல்லாம் வேண்டாங்கிற அளவுக்கு அதை காத்துல விட்டுருவீங்களோ என்ற பயம் எனக்கு அதிகமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். இது நம்மளை பத்தி பேசல, நம்மளை குறிப்பிட்டிருந்தாங்கன்னா ரசூலுல்லாஹ்க்கு எல்லா விஷயத்திலும் நமக்கு பயந்திருக்கணும். துன்யாக்கு பயந்திருக்கணும், நம்முடைய வழிபாட்டுக்கு பயந்திருக்கணும், நம்முடைய மற்ற மற்ற எல்லா காரியம் ஷிர்க்கு கூட நம்மளை பயந்திருக்கணும். நாளைக்கு போனாலும் பெறுவோம் போல, இணை வச்சிருவானு கூட நம்ம விஷயத்துல பயந்திருப்பாங்க. சஹாபாக்கள் விஷயத்துல பயப்படுறாங்க, நீங்க துன்யால மூழ்கிருவீங்களோ நான் பயப்படுறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே இன்னும் இது போன்ற பல நேரங்கள்ல தருணங்களில் நபி அவர்கள் பயந்திருக்கிறார்கள் என்றாலும், இந்த பயந்த அந்த விஷயம் அமல்களை கூடிடக்கூடாது, அது உங்களுக்கு சிரமத்தை தந்துரும்னு பயந்த விஷயம், அமல்களை குறைஞ்சிடக்கூடாது, அது அலட்சியத்தை கொடுத்துரும்னு பயந்த விஷயம், தன்னுடைய மறுமை தான் கபரு தான் சொர்க்க நரக விஷயம், அதுல ரசூல்லா பயந்தது. அதே போன்று மனித சமுதாயம் அதிகமாக துன்யாவிலே மூழ்கி ஆகிரத்தை மறக்கக்கூடியதிலும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பயந்த நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் கவனத்தோடு ஜாக்கிரதையாக இந்த உலக வாழ்வை வாழ்ந்து கழிக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தின் ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.